பெருமை.
ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃது இரந்து வாழ்தும் எனல்.
ஒருவனுக்கு ஒளி ஊக்கமிகுதியே ஆகும். ஒருவனுக்கு இழிவு அந்த ஊக்கம் இல்லாமலே உயிர் வாழலாம் என்று எண்ணுதலாம்.
பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒரு தன்மையானதே. ஆயினும் செய்கின்ற தொழில்களின் உயர்வு தாழ்வு வேறுபாடுகளால் சிறப்பியல்பு ஒத்திருப்பதில்லை.
மேல் இருந்தும் மேல் அல்லார் மேல் அல்லர், கீழ் இருந்தும் கீழ் அல்லார் கீழ் அல்லவர்.
மேல் நிலையில் இருந்தாலும் மேன்மை பண்பு இல்லாதவர் மேலானவர் அல்லர். கீழ் நிலையில் இருந்தாலும் இழிகுணம் இல்லாதவர் கீழ் மக்கள் அல்லர்.
ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு.
ஒரு தன்மையான கற்புடைய மகளிரைப் போல் பெருமை பண்பும் ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொண்டு நடந்தால் உளதாகும்.
பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல்.
பெருமை பண்பு உடையவர் செய்வதற்கு அருமையான செயலை செய்வதற்கு உரிய நெறியில் செய்து முடிக்க வல்லவர் ஆவர்.
சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு.
பெரியாரை விரும்பிப் போற்றுவோம் என்னும் உயர்ந்த நோக்கம் அவருடைய சிறப்பை உணராத சிறியோரின் உணர்ச்சியில் இல்லை.
இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்பும்தான் சீரல்லவர்கண் படின்.
சிறப்பு நிலையும் தனக்கு பொருந்தாத சீரற்ற கீழ் மக்களிடம் ஏற்பட்டால் வரம்பு மீறிய செயலை உடையதாகும்.
பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து.
பெருமை பண்பு எக்காலத்திலும் பணிந்து நடக்கும். ஆனால் சிறுமையோ தன்னைத்தானே வியந்து பாராட்டிக் கொள்ளும்.
பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்துவிடல்.
பெருமை பண்பாவது செருக்கு இல்லாமல் வாழ்தல். சிறுமையோ செருக்கே மிகுந்து அதன் எல்லையில் நின்று விடுவதாகும்.
அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும்.
பெருமை பண்பு பிறருடைய குறைபாட்டை மறைக்கும். சிறுமையோ பிறருடைய குற்றத்தையே எடுத்துச் சொல்லி.